பாளையம் அருகே நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் திரளான பெண்கள் திருவிளக்குகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று ஐயப்பனை வழிபட்டனர் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த தண்டலம் கிராமத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது தண்டலம் கிராமத்தில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருவது வழக்கமாக உள்ளது இந்த நிலையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு தண்டலம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தின் விழா தொடங்கப்பட்டது இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்குகளை கையில் ஏந்தியபடி சுவாமியே சரணம் ஐயப்பா என சரண கோஷம் முழங்க வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஐயப்ப சுவாமியினே கேரள பாரம்பரிய வாத்தியமான சென்னை மேளங்களுடன் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றபோது அப்பகுதியில் உள்ள பெரியோர்கள் சிறுவர்கள் குழந்தைகள் என அனைவரும் சபரிமலை ஐயப்பன் சுவாமியை தரிசனம் செய்தனர் i'll